இது வந்து பூரா ஒன்னாம் நம்பர்னா டூ வீலர், ரெண்டாம் நம்பர்னா ஃபோர் வீலர், இல்ல மூணாம் நம்பர்னா ஆட்டோ, அந்த மாதிரிலாம் இருக்கும். நீங்க வந்து பாரு என்ன நம்பரோ அது மாதிரி வந்து பாரு நீங்க கிளியர் பண்ணிக்க வேண்டியதான்.
Hi hello friends, welcome to D seventeen channel. D seventeen offer, ஆஃபர்னா D seventeen channel.
அப்பப்ப எங்கெங்க என்னென்னலாம் கொடுப்பாங்கன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
இன்னைக்கு நான் எங்கே வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா, ஈரோட்டில் இருக்கக்கூடிய ஈரோமார்ட். மேன் பவர் கம்மியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி மிஷின் வாங்கினீங்கன்னா மேன் பவர் சுத்தமாக உங்களுக்கு தேவையே படாது. ஸோ இந்த இது வந்து ஒரு பத்து பேர் செய்கிற வேலையை ஒரே மிஷினில் வந்து செஞ்சு கொடுத்துருவோம். என்னென்ன மிஷின்லாம் இருக்குது, என்ன ப்ரைஸில் இருக்குது, ஸோ எப்படியெல்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்றது டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்க ராஜ்குமார் பேசுறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா பில்லிங் மிஷின்ஸ். நிறைய ப்ராடக்ட் நிறைய இடத்துல கிடைக்கும், அதுக்கப்புறம் வந்து போற ஆன்லைன்ல கிடைக்கும். ஆனா இந்த ப்ராடக்ட் மட்டும் பொறுத்த வரைக்கும் வந்து போனா ஆன்லைன்ல வாங்க முடியாது. ஏன்னா வந்து போறா உங்களுக்கு என்ன ரெக்யர்மெண்ட், என்ன மாதிரி பில்லிங் மிஷின், இன்கேஸ் நீங்க வாங்கினாலும் உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி ட்ரைனிங் கொடுக்கணும், என்னென்ன யூசேஜ் பண்ணணும், அதுக்கு இருக்கக்கூடிய மேனுவல்ஸ் எல்லாம் நம்ம செக் பண்ணணும். இந்த மாதிரி நிறைய டவுட் இருக்குங்க. இன்னைக்கு வந்து போற பில்லிங் மிஷின் இல்லாத எந்த ஒரு கடையும் இல்லை. டீ ஷாப்ல இருந்து அதுக்கப்புறம் coffee shops, hotel, restaurant, fast food, super market, department stores, இந்த மாதிரி விதவிதமா வந்திருந்தாலும் ஒவ்வொரு கடைக்கும் ஒவ்வொரு வியாபாரத்துக்கும் ஒவ்வொருத்தருக்கும் வந்து போனா பில்லிங் மிஷின்ஸோட ரெக்யர்மெண்ட் வேற வேற மாதிரி தேவைப்படும். ஸோ உங்களுக்கான ஒன் ஸ்டாப் சொல்யூஷன், ஒரே இடத்துல எல்லா விதமான பில்லிங் மிஷின்ஸ் ரெக்யர்மெண்ட்டும் நம்ம ஈரோமார்ட் ஈரோடு சென்னை ரெண்டு இடத்துல நம்ம சப்ளை பண்ணி கொண்டிருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போறது என்னன்னா பில்லிங் மிஷின்ஸ்ல என்னென்ன மாடல் இருக்கு, அதுல பிரத்யேகமா வந்து போனா இன்னைக்கு ஒரு மூணு மாடலை பத்தி டீடைல்ஸ் சொல்ல போறேன். அது என்ன மாதிரி யூசேஜ், அது என்ன மாதிரி தேவைகளா இருக்குன்றது எல்லாத்தையும் நம்ம பார்க்க போறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ என் கையில பாக்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காம்பேக்டா ஒரு ஹேண்ட்ஹெல்டு பில்லிங் மிஷின்ஸ். இந்த பில்லிங் மிஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பர்பஸ் யூஸ் பண்றோம். உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா டெய்லி கலெக்ஷன்ஸ், அதுக்கப்புறம் sales, F M C G, van sales, distributions, அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா டெம்பிள் டோக்கனு, அப்புறம் entry token, bike parking, bike stand, two wheeler stand, அதுக்கப்புறம் எக்ஸிபிஷன்ஸ், அப்புறம் வந்து அப்புறம் எக்ஸ்போ, இந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் போகும்போது எங்கெங்கெல்லாம் உட்கார்ந்து பில் போடாம நீங்க நடந்து போய் ஒவ்வொரு இடமா பில் போறீங்களோ அந்த இடத்துக்குலாம் தேவைப்படும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரெக்யர்மெண்டான மாடல் தான். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இதுல வந்து உங்களுக்கு டெமோ பண்ணி காட்ட போறேன், பாருங்க. ஸோ மிஷின் ஆன் பண்ணிடுறோம். ஆன் பண்ணிட்ட பிறகு ஸோ வெஹிக்கிள் நம்பர் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங்கான டெமோ பாருங்க. வெஹிக்கிள் நம்பர் இப்போ வண்டி நம்பர் நாற்பத்தஞ்சு இருபத்தஞ்சுன்னு வச்சீங்கன்னா வண்டி நம்பர் மட்டும் போட்டீங்கன்னா போதும். என்டர் தட்டிங்கன்னா இது வந்து அப்புறம் ஒன்னாம் நம்பர்னா டூ வீலர், ரெண்டாம் நம்பர்னா ஃபோர் வீலர், இல்லை மூணாம் நம்பர்னா ஆட்டோ, அந்த மாதிரிலாம் இருக்கும். நீங்க வந்து பாருங்க என்ன நம்பரோ அது மாதிரி வந்து பாருங்க நீங்க கிளியர் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ இப்போ வந்து பூரா வெஹிக்கிள் நம்பர் போட்டாச்சு. நான் வந்து பூரா ஓகே கொடுக்குறேன். பைக்கா டூ வீலரா டூ வீலர் ஓகே கொடுக்குறேன். ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி பில்லிங் வந்துடும்.
ஸோ திரும்பியும் பாருங்க, வேற ஒரு நம்பர் போடுறேன், எண்பத்தி அஞ்சு ஐம்பத்தி எட்டு. ஸோ அது பாருங்க ரெண்டாம் நம்பர். ஸோ ஃபோர் வீலரு போட்டாச்சுன்னா ஃபோர் வீலர் எந்த டைம் எத்தனை மணிக்கு விட்டுருக்காங்க, ஸோ இதுவே கால்குலேட் ஆயிரும். ஷிஃப்ட் கணக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ரேட்டு போட்டாச்சுன்னா வண்டி எடுக்கும்போது நம்பர் மட்டும் போட்டீங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்து பாருங்க உங்களுக்கு டீட்டெயில். இப்போ ஈரோடு, கனி மார்க்கெட்டு, தேட்டர்ஸு, இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணலாம். பார்க்கிங் இப்போ நாலு மணி நேரம் நிப்பாட்டினா ஒரு ரேட்டு, அதுக்கப்புறம் எட்டு மணி நேரத்துக்கு ஒரு நிப்பாட்டு, இல்லை அப்புறம் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஒரு ரேட்டு, இந்த மாதிரி ஃபீட் பண்ணிட்டீங்கன்னா வண்டி உள்ள உள்ள போட்ட பிறகு அவங்க பில்லை கொடுத்துட்டீங்கன்னா வண்டி எடுக்கும் போது அவங்க நம்பர் போட்டாச்சுன்னா இதுவே ரேட்டை கால்குலேட் பண்ணி உங்களுக்கு என்ன சார்ஜஸ் ஏதாச்சும் தரணும். இது பிரத்யேகமாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா bike parking, bike stand, two wheeler parking, car stand, railway station, bus stand, இந்த மாதிரி இடத்துல இருக்கக்கூடிய பார்க்கிங்காகனே பிரத்யேகமாக டிசைன் பண்ண மிஷின் தான். ஒரு எக்ஸலண்டான மிஷின், பக்காவாக யூஸ் ஆகும். அடுத்து நம்ம பார்க்க போது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு என்னன்னா சார் கை கடக்கமா இருக்கணும். இன்னைக்கு என்னன்னா வந்து பாருங்க நிறைய டீ டைம், அதுக்கப்புறம் காஃபி ஷாப்ஸ், பீச் ஆகி, அதுக்கப்புறம் வந்து பாருங்க ஷவர்மா ஷாப்பு, பத்து பத்து ரூம்ல சின்ன சைஸ்ல வந்து பாருங்க நிறைய பிரான்சைசி மாடல், அவுட்லெட் மாடல் இருக்கு. அவங்க கேட்கறதுலாம் என்னன்னா சார் கை கடக்கமா இருக்கணும், ஆனா வந்து பாருங்க சாஃப்ட்வேர் தொந்தரவுலாம் இல்லாம ரொம்ப ஈஸியா பில் போற மாதிரி இருக்கும். டெய்லி சேல்ஸ் ரிப்போர்ட்லாம் பார்க்கணும். உங்களுக்கான ஒரு பிரத்யேகமான மாடல் தான் இது. ஸோ அது பிறகு இதை ஓப்பன் பண்ணிட்ட பிறகு நீங்க ஒன்னா நம்பர் அழுத்தினா ஆட்டோமேட்டிக். இது ஒரு சின்ன பிரியாணி ஷாப், சிக்கன் பிரியாணியா என்டர் தட்டி எத்தனை, அதுக்கப்புறம் வந்து போனா ரெண்டாவது ஐட்டம். ஸோ வந்து பார்த்தா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அது எத்தனை, அது ஒரு மூணு, அப்புறம் மூணாவது ஐட்டம். இந்த மாதிரி வந்து போகிற ப்ராடக்ட்டை நீங்கள் ஸ்டோர் ஸ்டோர் பண்ணி ஈஸியாக பில் பண்ணிட்டே வரலாம். ஸோ இந்த மாதிரி ஃபாஸ்ட்டாகவும் பில் பண்ணலாம், குயிக்காகவும் பில் பண்ணலாம். பண்ணிட்டு நீங்கள் கேஷ்னு அழுத்திட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பில் வந்துடும். ஸோ இது வந்து போனால் ஒரு சின்ன ஒரு பிரியாணி ஷாப்புக்கானது. ஏ ஒன் பிரியாணி பாரிஸ் சென்னைன்னு போட்டு உங்கள் மொபைல் நம்பர் போட்டு என்னென்ன சேல்ஸ், என்னென்ன ஐட்டம், என்னென்ன ரேட்டு, குவான்டிட்டி, கீழே டோட்டல் ரேட் வந்துடும். ஸோ இது வந்து பார்த்தா ஒரு எக்ஸ்க்ளூசிவாக வந்து பார்த்தா உங்களுக்கு யூஸ்ஃபுல் ஆகக்கூடிய மிஷின்ஸ். இது வந்து யாருக்குன்னா பார்த்தீங்கன்னா tea shops, coffee shops, shawarma கடை, அதுக்கப்புறம் சின்ன சின்ன ரீட்டைல் கவுண்டர்ஸ் எல்லாத்துக்கும் வந்து பார்த்தா சூப்பராக பாருங்க. கை கடக்கமாக எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஒரு டேபிள் மேலே வைக்கிற உங்க டைரி சைஸ் மாதிரி தான் இருக்குங்க. ரொம்ப காம்பேக்டாக இருக்கும். ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான். இதுக்கு லைஃப் லாங் நாங்கள் சாஃப்ட்வேர் ஃப்ரீயாக தரோம். இது ஒரு எக்ஸலண்ட்டான மாடல். ஸோ அதுக்கு அடுத்து பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்க்டாப் மாடல் தான் பார்க்க போறோம். இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஃபாஸ்ட் பில்லிங் மிஷின் சொல்லுவோம். அதுக்கப்புறம் advance billing machine, hotel, restaurant, super market, department store எல்லாருக்கும் பண்ணிக்கலாம். இல்ல பார்கோட் ஸ்கேனர் அட்டன் பண்ணிக்கலாம், வெயிங் ஸ்கேல் அட்டன் பண்ணிக்கலாம். ஆயிரத்தி ஐநூறு ப்ராடக்ட் வரைக்கும் ஆட் பண்ணலாம். ஹோட்டலாக இருந்துச்சுன்னா இந்த கேஓடிலாம் இருக்கும். ஸோ சாப்பிட்றப்ப நீங்கள் என்ட்ரி பண்ணிட்டு பில்லை கிச்சனில் கொடுத்து விட்டு லாஸ்ட்டாக பில்லை ஃபினிஷ் பண்ணிக்கலாம். டிஸ்கவுண்ட் ஆப்ஷன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அப்புறம் கம்ப்யூட்டர் கீபோர்டு இன்செர்ட் பண்ணி நீங்கள் பில் போடலாம். Daily sales, item sales, hourly sales, monthly sales, weekly sales, yearly sales எல்லா சேல்ஸும் பார்த்துக்கலாம். பில் வைஸ் ரிப்போர்ட்டும் எடுத்துக்கலாம். ஐட்டம் வைஸ் டீடைல் ரிப்போர்ட்டும் உங்களால் எடுத்துக்க முடியும். ஸோ வந்து பாருங்க ஒரு எக்ஸலண்டான ப்ராடக்ட். இந்த ப்ராடக்ட்ல என்ன ஸ்பெஷாலிட்டினா இன்னைக்கு பில்லிங் மிஷின் ஹேண்டில் பண்றவங்க வந்து பாருங்க ஒரு கம்ப்யூட்டர் போட்டு சாஃப்ட்வேரை போட்டு படிக்க தெரிஞ்ச ஒரு வேலையாளை போட்டு அறுபதாயிரம் எழுபதாயிரம் செலவு பண்ற இடத்துல வெறும் பத்தொன்பதாயிரத்தி நானூத்தி எழுபது ரூபாங்க. நல்லா கவனிச்சிங்க. இதோட செல்லிங் பிரைஸ் இருபத்தி ரெண்டு ஐநூறு. இந்த வீடியோ பார்த்து நீங்க இதை ஆர்டர் பண்ணீங்கன்னா வெறும் பத்தாயிரத்தி நானூத்தி எழுபது ரூபாய்க்கு இந்த மிஷின் ஒன் இயர் வாரண்டியோட இன்க்ளூசிவ் பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டியோட இந்த டெலிவரி ஹோம் டெலிவரி உங்களுக்கு இந்தியா ஃபுல்லாக எங்கே ஆர்டர் பண்ணால் ஃப்ரீயாக வந்துடும். இது super market, department store, hotel, super restaurant வரைக்கும் இது யூஸ் பண்ணலாம். கேஓடி ஆப்ஷனும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்க கஸ்டமருக்கு டிஸ்கவுண்ட் ஆப்ஷனும் பண்ணிக்கலாம். அது கூடயே வந்து போனால் ரெண்டு ஸ்பெஷல் ஃபீச்சர் என்னன்னா, கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் பேசிஸ், காலையில் ஒரு ஆப்ரேட்டர் வேலை செய்றாரு, மத்தியானம் ஒரு ஆப்ரேட்டர் வேலை செய்யறாருன்னா இதை ஆஃப் பண்ணிட்டு அவங்க லாகின் பண்ணி அவங்க பில் போட்டுக்கலாம். லாஸ்டா ரிப்போர்ட் எடுக்கும்போது ஆப்ரேட்டர் இந்த ஆப்ரேட்டர் எவ்வளவு வித்திருக்காரு, அந்த ஆப்ரேட்டர் எவ்வளவு சேல்ஸ் பண்ணிருக்காரு, ஆப்ரேட்டர் வைஸாகவும் ரிப்போர்ட் எடுத்துக்கலாம். அதோட ஸ்பெஷல் ஐட்டம் என்னன்னா, நீங்க பில் போட வரும்போது கேஷா, கூகுள் பேவா, ஃபோன் பேவா, அதுக்கப்புறம் வந்து போறா உபர் ஈட்ஸா, அதுக்கப்புறம் வந்து போற என்ன ஆன்லைன்ல இருந்து அவங்க வாங்குறாங்களோ அதுல என்ட்ரி போட்டு கேஷ் எவ்வளவு பேருக்கு சேல்ஸ் பண்ணிருக்கீங்க, ஆன்லைன்ல கோ கூகுள் பேல எவ்வளோ, ஃபோன் பேல எவ்வளோ, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜொமேட்டோல எவ்வளோ, அதுக்கப்புறம் வந்து பாருங்க இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி வைஸ் மூலியம் மூலியா எவ்வளோ எவ்வளோ சேல்ஸ் பண்ணிருக்க டீட்டெயில்ஸும் எடுத்துக்கலாம். இப்போ நான் இந்த பில் போட்டு காட்டுறேன் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க ஆப்ரேட் பண்ண இட்லி நம்ம செலக்ட் பண்ணி எத்தனை இட்லி நம்ம போட்டுக்கிறோம். அதே போல் வந்து பாருங்க ரெண்டு தோசை ஆறு, அதுக்கப்புறம் மூணு செட் தோசை ஆறு, அப்புறம் நாலு ஆப்பம் அது ஒரு ரெண்டு, அஞ்சு வந்து பாருங்க உப்புமா அது ஒரு மூணு, ஆறு பூரி செட்டு அது ஒரு மூணு, ஏழு பொங்கல் வேணால் பொங்கல், அதுக்கப்புறம் ஃபில்டர் காஃபி வேணால் ரெண்டு ஃபில்டர் காஃபி, எல்லாத்தையும் போட்டுலாம் ஸ்டாக்கும் மெயின்டைன் பண்ணிக்கலாம். இப்போ நான் பிரிண்ட் கொடுக்கும்போது இதை பாருங்கள், கேஷா கேஷா கார்டா, பேடிஎம்மா, கூகுள் பேவா, ஃபோன்பேவா, அதுக்கப்புறம் வந்து பாருங்க ஸ்விக்கியா, ஜொமேட்டோவா, உபர் ஈட்ஸா, ஃபுட் பாண்டாவா, பரவாயில்ல. இப்போ நீங்கள் வியாபாரம் பண்ணீங்க, கேஷ் எத்தனை பேர் கொடுத்தாங்க, கூகுள் பே எத்தனை பேர். இப்போ நான் வந்து போகிறேன், இவர் வந்து போகிற கூகுள் பேல தான் அமௌண்ட் கட்டுறாருன்னா கூகுள் பே நேரம் நாலு அழுத்தினா போதும். ஹோட்டல் சரவணா, கேளம்பாக்கம், சென்னை. கீழே வந்து போகிற ஃபோன் நம்பர், என்னென்ன ஐட்டம்லாம் வாங்கியிருக்கேன், கீழே மொத்த அமௌண்ட் என்ன, இதில் பேமெண்ட் மோடு என்னன்னா கூகுள் பேல இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ரிப்போர்ட் எடுக்க போகிறேன். மெனுவில் போயிட்டு ஒன்று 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 ஒன்று, இப்போ இன்னைக்கு ஃபுல்லாக என்னென்ன சேல்ஸ் ஆச்சுன்னு ரிப்போர்ட் வந்துடும். இவ்வளோ பில் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு பில் வந்திருக்குன்னு வரும். இப்போ இதே வந்து பார்த்தீங்கன்னா நான் போயிட்டு ரிப்போர்ட்டில் போயிட்டு payment wise report, payment wise ரிப்போர்ட்டுன்னு போட்டாச்சுன்னா இன்றைக்கி கேஷ் நாலு பில்லு வந்து பார்த்தீங்கன்னா கேஷ் கொடுத்துருக்காங்க நாற்பது ரூபாய்க்கு. கூகுள் பேல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பேமெண்ட் பண்ணியிருக்காங்க ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு இதாகவும் வந்துடும். ஆப்ரேட்டர் வைஸாகவும் ரிப்போர்ட் பண்ணிக்கலாம், இது வைஸாகவும் எடுத்துக்கலாம். Daily report, item report, weekly report, monthly report எல்லாமே எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்துருப்பீங்க பில்லிங் மிஷின் இன்னைக்கு வியாபாரத்துக்கு ரொம்ப முக்கியமான ப்ராடக்ட்டுங்க. நீங்கள் எத்தனை வருஷம் வியாபாரம் பண்ணாலும் பில்லிங் மிஷின் இல்லாமல் வியாபாரம் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்டான முறையில் பண்ணல. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் என்னைக்கு நீங்கள் பில்லிங் மிஷினுக்குள்ளே போகிறீங்களோ உங்கள் வியாபாரம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்தை நோக்கி போகிறோம். இன்னைக்கு நிறைய கடை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூசல் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேகமாக வந்து பார்த்தீங்கன்னா டெவலப் ஆகிட்டு நிறைய டீ கடை வருது, நிறைய ஷவர்மா கடை, நிறைய பிரியாணி கடை. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய கடை சீக்கிரம் க்ளோஸ் பண்ணுறாங்க. காரணம் என்னென்னா எவ்வளோ வேகத்தில் எவ்வளோ ஆர்வமாக பிஸ்னஸ் பண்ணுறாங்களோ அந்த பிஸ்னஸ் மெயின்டைன் பண்ணுறதுக்கு சரியான டெக்னாலஜி பில்லிங் மிஷின் இல்லை. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி நூறு வடை நூறு போண்டா போட்டுகிட்டே இருப்பாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை ஐம்பது வடை ஓடி இருக்கும், நூறு போண்டா ஓடி இருக்கும். புதன்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா நூறு போண்டா ஓடி இருக்கும், ஐம்பது வடை ஓடி இருக்கும். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்கு என்னைக்கு எந்தெந்த பொருள் எவ்வளோ ஓடுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோன்னா அந்தந்த பொருளை வந்து போகிற நீங்கள் மூலதனம் பண்ண முடியும், அந்தந்த பொருளை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும். அந்தந்த பொருள் டெய்லியும் போட வரும்போது வந்து போகிற உங்க உங்க கடையுடைய hotel, restaurant, super market, department store இதோடைய வேஸ்டேஜை நீங்கள் தவிர்க்க முடியும். ஸ்டாக்கையும் மெயின்டைன் பண்ணிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு வந்து போகிற ஒரு கோல்டு வின்னர் பாக்கெட்டு ஒரு ஐம்பது இருக்குன்னா ஐம்பது என்ட்ரு பண்ணுறீங்கன்னா நீங்கள் வித்துட்டே இருக்கீங்க. கடைசியாக ஒரு அஞ்சு பாக்கெட் போடுறோம், அஞ்சு பாக்கெட் பில் போடும்போது காட்டிடும் உங்கள்கிட்ட மூணு தான் ஸ்டாக் இருக்குன்ட்டு. அப்போ ஸ்டாக்கும் மெயின்டைன் பண்ணிக்கலாம், டெய்லி சேல்ஸும் பார்த்துக்கலாம், ஐட்டம் வைஸ் ரிப்போர்ட்டும் பார்த்துக்கலாம், ஆப்ரேட்டர் வைஸ் ரிப்போர்ட்டும் பார்த்துக்கலாம். அதே போல் நீ வியாபாரம் ஆச்சா எத்தனை பேர் கேஷ்ல கொடுத்துருக்காங்க, எத்தனை பேர் கூகுள் பே, எத்தனை பேர் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிருக்காங்க, எத்தனை பேர் ஜொமோட்டோவில் ஆர்டர் பண்ணிருக்காங்க, இது மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் பண்ணி உங்கள் வியாபாரத்தை அழகா நேர்த்தியா ப்ரொஃபஷனலாக பண்ணுங்க. இது படிப்பறிவு இருக்கணும்னு தவ அவசியம் இல்லை. வயசானவங்க சின்ன பசங்களும் வித்தியாசம் கிடையாது, யார் வேணா யூஸ் பண்ணலாம். சின்ன வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால்குலேட்டர் யூஸ் பண்ண தெரிஞ்ச நாலேஜ் தான் போதும். நாங்களே ஈரோமார்ட் சார்பாக ஃப்ரீயாக டெலிவரி ஏற்பாடு பண்ணுறோம், ட்ரைனிங் ஏற்பாடு பண்ணுறோம். ஒன் இயர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃப்ரீ சர்வீஸ் சப்போர்ட் கொடுக்குறோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஈரோமார்ட்டோட எந்த எல்லா பில்லிங் மிஷினும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப் லாங் சாஃப்ட்வேர் ஃப்ரீ. எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிப்பீட் பண்ணணும் இல்லை. டச் ஸ்க்ரீன் பிஓஎஸ் மிஷினை தவிர நீங்கள் வாங்கக்கூடிய பட்டன் டைப் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி ஃப்ரீ. இதை பாருங்க, கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எல்லா விதமான பிஸ்னஸாக இருந்தாலும் நீங்கள் வந்து பாருங்க எவ்வளோ சீக்கிரம் பில்லிங் மிஷின் போறீங்க போய்க்கிங்க. இதை பார்த்து கண்டிப்பாக உங்களுடைய நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு, ஹஸ்பண்டு, உங்களுடைய ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு இவங்களாம் ஏதோ வியாபாரம் பண்ணாங்க, இந்த மிஷின் வாங்கி கொடுத்தா நல்லா இருக்கும், இல்லை இந்த மிஷின் வாங்க சொல்லலாம் இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோவை கன்ஃபார்மாக ஷேர் பண்ணுங்க. இதை பற்றின மேலே ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா, கிளாரிஃபிகேஷன் இல்லை ஆர்டர் பண்ணணும், இல்லை இம்மிடியட்டாக உங்களுக்கு டெலிவரி வேணும்னாலும் கவலைப்படாதீங்க. ஈரோமார்ட் nine triple four three zero seven zero three seven இந்த நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க. உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் எல்லா மாடலும் அனுப்புகிறேன், ரேட் அனுப்புகிறேன், வீடியோ அனுப்புகிறேன், எது வேணும் கன்ஃபார்ம் பண்ணுங்க, ஜிபே பண்ணுங்க. உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து போகிறோம் ஃப்ரீயாகவே நாங்கள் வந்து போகிறோம் கொரியர் சார்ஜ் பே பண்ணி உங்களுக்கு அனுப்பிச்சு வைக்கிறோம். Once again, thank you for watching this video. This is Rajkumar, nine triple four three zero seven zero three seven. Thank you.
முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளைக்கு டீட்டெயிலா ஷெட்யூல் போட்டு இதுல வச்சிருக்கேன். இன்ஃபர்மேஷன் இன்ஃபர்மேஷன் is wealth.